ஆமா சார், இவங்க ஹரிச்சந்திர வீடு பக்கத்து வீடு, பொய்யே வராது பாவம். பேசுறது அவ்வளோமே பொய் தான் சார். சார், இவன் பெரிய ஃப்ராடு. இவன் ஏற்கனவே என்னோட ஒய்ஃபை லவ் பண்ணி ஏமாத்தினவன் சார். அது எனக்கே தெரியும். கல்யாணத்துக்கு அப்புறமும் என் ஒய்ஃபை கல்யாணம் பண்ண ஆசைப்பட்டவன் சார். அது பல பிரச்சனை போய் முடிஞ்சிச்சு. அதனாலே இவனோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணி இவ்வளோ பாடுபடுத்துறான். அதுதான் சார் உண்மை. சார், இவங்க பேசுறது அவ்வளோவே பொய் சார். நீங்க வேணா என்னோட ஒய்ஃப் அஞ்சு இவங்க வீட்டில் தான் இருப்பாங்க, கண்டிப்பா எனக்கு தெரியும் சார். அவளை கூப்பிட்டு வேணா விசாரிங்க சார். நீங்க என்னோட ஒய்ஃபை வர சொல்லுங்க சார். அவ சொன்னாதான் சரிப்பட்டு வரும். அப்பதான் நீங்க நம்புவீங்க சார். இல்லைன்னா எங்களை நம்ப மாட்டீங்க.
ஆமா சார், என் பையன் சொல்ற மாதிரி என் மருமகளை வர சொல்லுங்க சார். அப்பதான் நீங்க நம்புவீங்க போல. இல்லைன்னா நீங்கெல்லாம் நம்ப மாட்டீங்க போல சார்.
முதல்ல என் பொண்ணு எங்க இருக்கா அத சொல்லுடா. எங்க இருக்கான்னா உங்களுக்கு தான் தெரியும். எங்களுக்கு தான் தெரியுமா? அடப்பாவி, எங்களுக்கு எப்படிடா தெரியும்? உண்மையை மறைக்காதீங்க, உங்களுக்கு விஷயம் தெரியாது. இப்ப கூட ஹாஸ்பிட்டல் அந்த சோனி கூட பார்த்தேன் சார். பாத்தீங்களா சார்? பாத்தீங்களா சார்? பாத்திருக்கான். இவனுக்கு தெரியாம என் பொண்ணு எங்கேயும் போகல. சோனி கூட பார்த்தானா? டேய், என்னடா சொல்ற? டேய், ஒழுங்கு மரியாதையா உன்கிட்ட கேக்குறேன், நடந்தது என்ன? இப்ப எதுக்கு ஹாஸ்பிட்டல்ல அந்த பிள்ளைய போய் பார்த்தா? மரியாதையா நடந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட விளக்கமா சொல்லிரு. இல்ல உன்னை முட்டிக்கு முட்டி தட்டி நொறுக்கிடுவேன். எதுக்காக உனக்கும் அந்த பிள்ளைக்கும் சண்டை? முதல்ல அதை சொல்லுடா. அது வந்து சார்,
நான் சொல்றேன் சார். என்னோட மருமக மாசமா இருந்தா சார். அவ என்ன பண்ணிட்டா, எனக்கெல்லாம் குழந்தை வேணாம் விக்கி, எனக்கு இந்த குழந்தை வேணாம், என் நம்ம இதை அபார்ஷன் பண்ணிடலாம் விக்கி அப்படின்னு சொல்லிட்டா சார். அது எப்படி சார் என் குடும்பத்துக்கு முத முதல்ல வந்த வாரிசை அபார்ஷன் பண்ணலாம்? அதான் சார் என் பையன்கிட்ட சண்டை போட்டேன். என்னடா அவ அப்படி சொல்றாளே, நீயும் அதுக்காக அப்ப சொல்ல போக போறியா? இங்க பாரு, சொல்றத கேளு, இது மாதிரிலாம் பண்ணுனீங்க என்ன நடக்கும்னு தெரியாதுடான்னு சொல்லிட்டேன் சார். அதான் சார் என் பையனுக்கும் என் மருமகளுக்கும் சண்டையே. அதான் அவ உடனே கோச்சிட்டு போயிட்டா போல சார். இதுதான் நடந்தது.
ஆ, ஆ, ஆமா சார், ஆமா சார், அதுதான் சார். நடிப்பு பார்த்தீங்களா சார்? இதை முன்னாடியே சொல்லியிருக்கணும்ல. இவ்வளோ நேரம் அவங்க அம்மா யோசிச்சு வச்சு டைலாக் எடுத்து விடுறாங்க சார். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? எப்படி சார் ஒரு பொண்ணு அவளா ஓடி போய் அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அவளுக்கு உ- உண்டான ஒரு உறவை எப்படி சார் வேணான்னு அவ சொல்லுவா? இதெல்லாம் பொய் சார், அவெல்லாம் சொல்லவே மாட்டா சார். ஏதோ இவனோட வேலை ஏதோ இருக்கு சார். இது எல்லாமே நீங்க தீர விசாரிச்சீங்கன்னா என்னன்னு புரியும் சார். டேய், உன்னோட ஒய்ஃப் ஃபோன் நம்பர் இருக்கா? கால் பண்ணு. அப்படியா சார்? ஆனா அவ எடுக்கிறாளான்னு தெரியலையே. முதல்ல நீ கால் பண்ணுடா, எடுக்கிறாளான்னு பாப்போம். ஓகே சார், நீங்களே சொல்லும்போது நான் கால் பண்ணாம என்ன சார்? இந்த உடனே கால் பண்றேன் சார். சீக்கிரம் பண்ணு. பண்ணி முதல்ல அட்டன் பண்றாங்களான்னு பாரு, அப்புறம் என்கிட்ட கொடு. Okay sir.
இருங்க சார் இருங்க சார், இப்பதான் ரிங் போகுது போல. என்ன மச்சான், அவளை இங்க வர சொன்னா அஞ்சு புருஷன் மேல தப்பு சொல்லுவாளா, இல்ல நம்ம பக்கம் எதுவும் மாட்டி விட்டு போயிருவாளாடா? எனக்கு அது வேற டவுட்டா இருக்கே. இல்ல மச்சான், அவன் பெரிய தப்பு பண்ணியிருக்கான்ல, கண்டிப்பா அவன் முன்னாடி அவ போக மாட்டாடா, நீ வேணா பாரு அப்படிங்கிற. அப்படி ஒன்றும் நடக்காம இருந்தா ஓகே தான்டா. ஆனா எனக்கு ஒரு பக்கம் வேற பயமா இருக்கு மச்சான், என்னடா ஏதாவது ஆயிட்டுனா என்னடா பண்றதுன்னு. அதெல்லாம் எதுக்கும் பயப்படாத மச்சான், ஒன்றும் ஆகாது, பாத்துக்கலாம். டேய் போன் எடுத்தாச்சா? இல்ல சார்.
அஞ்சு, யாரடி போன்ல? போன் வந்துட்டே இருக்கு. விக்கி தாண்டி கால் பண்றான். அட்டன் பண்ணவா வேணாமாடி? சும்மா சும்மா தொண தொணன்னு கால் பண்ணிட்டே இருக்காண்டி. கால் பண்ணி தான் அட்டன் பண்ணி பாரு, என்ன சொல்றான்னு பாப்போம். எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு சோனி. பயப்படாதடி, எதுக்கு எடுத்தாலும் பயந்து பயந்துட்டே இருக்க. கடுப்பா வருது உன்னை பார்த்தாலே. சும்மா பயந்துட்டே தான் இருப்பியா? அட்டன் தான் பண்ணி. சரி. ஹலோ, எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ற?
என் ஒய்ஃப் அட்டன் பண்ணிட்டா சார். அஞ்சுமா, அஞ்சு எங்கம்மா இருக்க? ஏண்டி என்னை விட்டுட்டு போன? உனக்கு நான் என்னடி பாவம் பண்ணேன்? உன்னை விட்டுட்டு ஒரு செகண்ட் கூட என்னால மிஸ் பண்ணிட்டு இருக்க முடியல அஞ்சு. எங்க இருக்கன்னு முதல்ல சொல்லு.
இங்க பாரு, நடிக்காத என்ன, சரியா?
என்னது நான் நடிக்கிறேனா? அஞ்சு, என்னை பார்த்தா உனக்கு நடிக்கிற மாதிரியா இருக்கு. உன் மேல நான் எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன் அது உனக்கே தெரியும்ல அஞ்சு. நீ அதுக்கு மேல என் மேல பாசம் வச்சிருக்க. என்னை விட்டுட்டு போறதுக்கு உனக்கு எப்படி அஞ்சு மனசு வந்துச்சு?
இங்க பாரு, உன் நடிப்பெல்லாம் பார்த்தாச்சு. இந்த மாதிரி எல்லாம் நடிக்காத, கொஞ்சமா நடி, சரியா? இதெல்லாம் நம்புறதுக்கு நான் முன்ன உள்ள அஞ்சு கிடையாது. ஒழுங்கு மரியாதை இனி எனக்கு கால் பண்ணாத, போனை கட் பண்ணிடுவேன் பாத்துக்கோ.
டேய் என்னடா பேசுது அந்த பொண்ணு? ஆமா சார் பேசுது சார். நீங்க பேசுறீங்களா? என்னை போன் கட் பண்ண சொல்லுது சார், பேச மாட்டேங்குது சார். சார் நீங்க என்னன்னு கேளுங்களேன். இங்க குடு. இங்க பாருமா, நான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசுறேன்.
சார் என்ன சார் சொல்றீங்க? போலீஸ் ஸ்டேஷனா?
ஆமாமா, உன் புருஷனும் உன் மாமியார் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்காங்க. உங்க அப்பா உங்க அண்ணங்க எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்கம்மா அவங்க மேல அவங்க மேல. அதனால உனக்கு கால் பண்ண சொன்னேன். உன் ஹஸ்பண்ட் உன்னை என்னம்மா டார்ச்சர் பண்ணாரு அதை கொஞ்சம் எனக்கு சொல்லணும். போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வர முடியுமா?
சார் சொல்லுங்க சார். போலீஸ் ஸ்டேஷன்லையா? ஏ அப்பா கொடுத்தாரா கம்ப்ளைண்ட்டு? சார். சுபி என்னம்மா? சோனியக்கா, இது என்ன டேப்லெட் பாருங்க. இதுவா? இப்பதான் வாங்கிட்டு வந்தோம். இது என்னது? என்ன வேற டேப்லெட் மாதிரி இருக்கு? அஞ்சுக்கு வாங்கிட்டு வந்தது, அவ போடவே இல்லையா இத? ஐயோ, இந்த டேப்லெட் பார்க்கவே டிஃப்ரெண்டா இருக்கே. இது கன்சீவா இருக்கவங்க போடுறது கிடையவே கிடையாது. அஞ்சு, இந்த டேப்லெட் நீ போடலையாடி? இல்லடி. என்னடி சொல்ற? அப்புறம் வேற என்னது போட்ட? சோனியக்கா, நான் தான் பெரியம்மாவோடத எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டேன் போலயே, மாத்தி கொடுத்துட்டேன் போலக்கா. என்ன சுபி, அறிவு இல்ல? அவ என்ன நேரத்துல இருக்கா, அவளுக்கு இப்படி கொண்டு வந்து கொடுக்கலாமா?
சோ ஆனாலும் இந்த டேப்லெட் டிஃப்ரெண்டா இருக்குடி. என் ஃப்ரெண்டு ஒருத்தவ டாக்டரா இருக்கா, அவகிட்ட நான் கேட்டு பார்க்கறேன் இதை அனுப்பி. என்னடி சொல்ற, டிஃப்ரெண்டா இருக்கு? சார் ஒரு நிமிஷம் சார். என்னடி சொல்ற, டிஃப்ரெண்டா இருக்கு? ஆமாடி, உடனே அவளுக்கு அனுப்பணும். போட்டோ எடுத்து அனுப்பிட்டு என்ன டேப்லெட்னு கேட்போம். அவ சரி சொல்லிடுவா எல்லாம். சார் சொல்லுங்க சார். சார் இப்போதைக்கு என்னால் ஸ்டேஷன் வர நிலமையெல்லாம் இல்லை சார். எனக்கே உடம்பு முடியல சார்.
இங்க பாருமா, ஓ ஹஸ்பண்ட் உன்னோட மாமியார் உன்னை எது டார்ச்சர் பண்ணாங்களா, எதுவும் கொடுமைப்படுத்தினாங்களா, அதை கேட்கதாம்மா உனக்கு கால் பண்ணியிருக்கேன். அது நீ தான் சொல்லணுமே. சொல்லுமா, கொஞ்சம் ஸ்டேஷன் வரைக்கும் வந்துட்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லைன்னு தோணுது. மா கொஞ்சம் வந்துட்டு போயேன்.
சார் இப்போதைக்கு எனக்கு மனநிலையே சரியில்லை சார்.
தெரியுமா, அது சரி, உன் மனநிலை சரியில்லாத காரணம் யாரு? உன்னோட ஹஸ்பண்ட் தானே? ஐயோ அஞ்சு, அப்படியாடி? நான் அப்படி பண்ணுவேனா உன்னை? நான் போய் உன்னை டார்ச்சர் பண்ணுவேனா அஞ்சு? நீ ஏன் யோசிச்சு பாரு, உன்னை நான் தங்கம் போல தாங்கினேனேடி, இப்படி என்னை விட்டு போயிட்டியே, வந்துரு அஞ்சு.
எப்படி பேசுறான் பாருடி, அப்படி நடிக்கிறான்டி. சார் ஆ சார் ஆமாம் சார், என்னை டார்ச்சர் பண்ணாங்க தான். ஆனால் அவங்கள விட்டுருங்க சார், அவங்க எப்படியோ போட்டும். அஹ்,
என்னம்மா நீ எப்படியோ போட்டுமா டார்ச்சர் பண்ணாங்கன்ற? உன்னோட அப்பா உங்க அண்ணா எல்லாரும் அவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளத்துல வந்திருக்காங்க. நீ என்னடானா எப்படியோ போட்டுங்கிற, என்னம்மா இதெல்லாம்? என்னது, என் பொண்ணு என்ன சார் சொல்றா, எப்படியோ போட்டுங்கிறாளா? இவனெல்லாம் சும்மா விடலாமா சார்? இனி இன்னும் எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கையை கெடுக்க பாக்குறானோ தெரியலையே. ச்சே, இவனுக்கு போய் என் பொண்ணை கொடுக்கணும் நான் போய் நினைச்சேன் பாரு. அப்புறமும் நான் வேணாம்னு தானே நினைச்சேன். என் பொண்ணு தானே எனக்கே தெரியாம இவன் கூட ஓடி போயிட்டா, இப்ப பட்டு அனுபவிக்கிறா. இங்க பாருங்க, தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன். ஆ இப்ப என்னதாம்மா நீ சொல்ல வர்ற?
இல்லை சார், நான் வரல சார், ஸ்டேஷனுக்கு வரல. என் வாழ்க்கை நீ எப்படியோ போட்டு சார். ஆனால் என்னை இனிமே விட்டுற சொல்லுங்க சார். அவங்கள அவங்களாச்சு அவங்க அம்மாவாச்சு சார். என்னை நான் எப்படியோ பார்த்துக்கிறேன் சார். என்னையும் என் குழந்தையும் விட்டுற சொல்லுங்க சார்.
ஏய், பாத்தியாடா, இப்பவும் அந்த பொண்ணு உன்னை விட்டு கொடுக்கல. நீ பண்ண தப்பெல்லாம் அந்த பொண்ணு சொல்லி கூட காட்டலடா. ஆமா சார், என்னை இப்படி டார்ச்சர் பண்ணா அவனை உள்ள தள்ளுங்க சார் அந்த பொண்ணு சொல்லவே இல்லடா. பாவம்னு சொல்லி உன்னெல்லாம் விட்டு கொடுக்குது. அதை முத நினைச்சுக்கோ. என்ன என் பொண்டாட்டி நான் டார்ச்சர் பண்ணாதானே சார் அவ சொல்ல போறா. அவ தங்க சார், அவ அதெல்லாம் சொல்ல மாட்டா.
ஏதோ அமுச்சிருக்காளே. ஆ, என்ன அச்சச்சோ, இந்த டேப்லெட்டா? எடி என்னடி? எடி இது என்ன டேப்லெட் தெரியுமா? என்ன டேப்லெட் டி? ஏய் நம்ம ஹாஸ்பிடல்ல வாங்கின அபார்ஷன் டேப்லெட் டி. அத்தாடி என்னடி சொல்ற? நல்ல வேளை நான் அது போடவே இல்ல. சுபி, நீ வேற டேப்லெட் தானே எனக்கு கொடுத்த? ஆமாக்கா, பெரியம்மாவோடத மாத்தி கொடுத்துட்டேன். சாரிக்கா, நான் விளையாட்டு ஞாபகமா அங்கே இருந்துச்சா ரெண்டு கவருமே, நான் பாட்டுக்கு மாத்தி எடுத்துட்டு வந்துட்டேன். சாரிக்கா. புண்ணியமா போகும். சுபி ரொம்ப thanks D. ஆ Sony, எப்படி இது மாறுச்சு? சார் ஒரு நிமிஷம் சார். சரிங்க சார், இப்போ என்ன சார் பண்ணணும் நானு?
அஞ்சு, என்னடி சொல்றாங்க? ஸ்டேஷனுக்கு வரணுமாண்டி. சொல்லுடி, போலாம். அவனை என்ன பண்றே பாரு. இதுக்கு காரணமும் அவனா தாண்டி இருப்பான். போயிட்டு இப்போ உண்மையை வாங்கலாம்.
ஆ, வர முடியுமா முடியாதா? உன் அப்பா உன்னை உள்ள தரணும்னு ஒரே நோக்கத்தோட இருக்காரு. நீ வந்து சொன்னாதான் நான் அதை பண்ண முடியும். சொல்லுமா.
சார் ஓகே சார், இந்த ஸ்டேஷனுக்கு நான் வரேன் சார். சோனி, என்னடி சொல்ற? அபார்ஷன் டேப்லெட் அது. இதுல ஏதோ நடந்திருக்குடி. நம்ம பாரு, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்? ஃபர்ஸ்ட் நர்ஸ் நமக்கு வந்து டேப்லெட் கொடுத்தாங்களா? அடுத்து ஒரு பொண்ணு வந்து அந்த டேப்லெட் மாத்தி இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டு, ஒன்று கம்மியாக இருக்கு ஏதோ சொல்லி வாங்கிட்டு போயிட்டு திருப்பி டேப்லெட் கொண்டு கொண்டு வந்து கொடுத்துச்சா? அதை நம்ம செக் பண்ணாம வந்துட்டோம்டி. ஒரு டைம் செக் பண்ணியிருக்கணும். நல்ல வேலை கடவுளா பார்த்து மாத்தி வச்சிருச்சு. இங்க பாரு, இதுவும் எனக்கு தெரிஞ்சு அந்த விக்கியோட வேலையாக தான் இருக்கும். உடனே கிளம்பு, இப்பவுமே நம்ம ஸ்டேஷனுக்கு போகிறோம். அவனை என்ன உள்ள தள்ளல பாரு நீ. சோனி, அஹ், ஆமாடி, எனக்கு தெரிஞ்ச அவனோட வேலையாக தாண்டி இருக்கும். அந்த அங்கே யாரையாவது ஹாஸ்பிட்டலில் கொடுக்க சொல்லியிருப்பானோடி. இல்லைன்னா நர்ஸ் எல்லாம் கொடுப்பாங்களா? டாக்டர் சொன்னது தானடி கொடுப்பாங்க. யாராவது அப்படி கொடுப்பாங்களா? எனக்கு தெரியும்டி, அந்த பொண்ணோட மொழியே சரியில்லை. அந்த பொண்ணு தான் இதுக்கு காரணம்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ கிளம்பு, சீக்கிரம் கிளம்பு. நல்ல வேளை கடவுள் மாதிரி சுபி டேப்லெட்டை மாற்றி கொடுத்துட்டா. அதை போட்டிருந்தா என் நிலைமை என்ன ஆயிருக்கும் நினைச்சு பாரு. ஆமாடி அஞ்சு, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா அந்த ஹாஸ்பிட்டல் எதுக்கு அவ அந்த பொண்ணு மாத்தி கொடுக்கணும்? அவன் எப்படி நம்மளை கண்டுபிடிச்சிருக்கான்? அது எதுவுமே புரியலையே. கண்டிப்பா புரிய வரும். இப்போ ஸ்டேஷன் போறோம், அங்க டேப்லெட் மாத்தி கொடுக்க அந்த பொண்ணை பத்தி சொல்றோம். அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாம். அக்கா சாரிக்கா, மாத்தி கொடுத்தது. இவ ஒருத்தி, நீ மாத்தி கொடுத்தது தாண்டி நல்லது. அப்படியாக்கா? ஆ, அஞ்சு, தம்பி அம்மா கிட்ட கொடுத்துட்டு நான் உடனே கிளம்புறேன். நம்ம உடனே போயிட்டு டக்குன்னு வரோம். ஆ சரிடி, நல்ல வேலை. டேப்லெட் இந்த டேப்லெட்னாவது கண்டுபிடிச்சி, இல்லைன்னா மறுவேளை நான் இதை போட்டிருப்பேன் தானே. ஆ, அஞ்சு, அஹ், ஆனா வந்து இதுக்கும் சுபி தாண்டி காரணம். சுபி மட்டும் இல்லைன்னா நிஜமா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது இல்ல? ஆமா சோனி, கண்டிப்பாடி. சுபி தான் மாத்தி மாத்தி கொடுத்துட்டா. இப்போவும் சுபி தான் அந்த கவரை கொண்டு வந்து கொடுத்தா. அதை மட்டும் கொடுக்கலன்னா நம்ம கண்டே பிடிச்சிருக்க முடியாது. சரி வா, அவ அங்க இருந்து கூட தப்பிக்க பாப்பா. நம்ம உடனே அங்க போகணும். அதை தான் நானும் சொல்றேன். இங்க பாரு, அவனுக்காக நீ பாவம்லாம் பார்க்காத. உன்னை எவ்வளவு டார்ச்சர் பண்ணியிருக்கா. அவனை நம்ம மாட்டி கொடுக்கறதா நம்மளோட வேலை. என்ன? சரி சோனி, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன்டி. அங்க வந்து நான் கரெக்டா எல்லாத்தையும் சொல்லிடுறேன். கரெக்டா சொல்றேன்.